இங்க பாருங்க, இங்க பாருங்க சார், கொஞ்சம் பின்னால வாங்க, அப்படியே கூட கொஞ்சம் வரும்.
வாங்க, இங்க வரைக்கும் வரலாம். நல்லா தள்ளி நில்லுங்க. இங்க சைடு வாங்க. அப்படி நில்லுங்க. நிறைய இருந்தா நிறைய
எட்டயபுரம் தாலுகா எட்டயபுரம் தாலுகா சின்னக்கிழமை சின்னமலை குன்று கிராமத்தில் இருநூறு ஏக்கர் விவசாயத்திற்கு பாதை இல்லாமல் தனி நபர்கள் ஆக்கிரமிப்பு செய்ததை மாவட்ட ஆட்சியர் அவர்கள் கிராமத்தில் பார்வையிட்டு விவசாயிகளுடைய பிரச்சனையை தீர்க்க வேண்டும், தீர்க்க வேண்டும். அறுவடைக்கு தயாராக உள்ள சுமார் முன்னூறு ஏக்கர் மக்காச்சோள பயிருக்கு பாதை இல்லாமல் விடை தெரியாமல் விழி பிதுங்கி நிற்கிறோம். மாவட்ட ஆட்சியர் அவர்களே, உடனடியாக சின்னமலை குன்று கிராமத்திற்கு தீர்வு காண வேண்டுகிறோம், தீர்வு காண வேண்டுகிறோம். நம்பிக்கை இருக்கிறது, நம்பிக்கை இருக்கிறது. மாவட்ட ஆட்சியர் மேல் நம்பிக்கை. அந்த ஊர் எட்டயபுரம் தாலுகாவில் சின்னமலை குன்று கிராமத்தில் கடந்த மூன்று மாதமாக இந்த பாதை பிரச்சனை நடந்து வருகிறது. இந்த பாதை பிரச்சனை என்னவென்றால், இது சின்னமலை குன்று கிராமத்தில் இருந்து மீனாட்சிபுரம் செல்லும் இந்த பாதை, இது வந்து முன்னோர்களுடைய பரம்பரையாக சென்று வந்த பாதை. கடந்த இருநூறு ஆண்டுகளுக்காக ஒவ்வொரு விவசாயியும் அந்த நிலத்தின் வழியாக பிளங்கிக் கொண்டே அவர்கள் அந்த இடத்திற்கு பாதையை விட்டுத்தான் பிளங்கி வந்தார்கள் அந்த காலத்திலிருந்து இதுவரை. அந்த பாதை இருநூறு வருடங்களாக சென்று கொண்டிருக்கிறது. இந்த பாதையில் முன்போர்சினில் தனிநபர் ஒருவர் ஆக்கிரமிப்பு செய்து பெரிய பெரிய பாறாங்கல்களை போட்டு வைத்து அடைத்து வைத்திருக்கிறார். அந்த அடைப்பை ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து அடைப்பை அப்புறப்படுத்த வேண்டும்னு கோரிக்கை காவல் நிலையத்தில் வைக்கப்பட்டது. காவல்துறையின் வந்து அதை நிவர்த்தி செய்து கொடுத்தார்கள். மற்றபடி அந்த ஆக்கிரமிப்பாளர்கள் இந்த ஊர் பொதுமக்கள் மீது வழக்கு போட வேண்டும் என்ற ஒரு எண்ணிக்கையில் ஒரு தன்னிச்சையாக ஒரு எண்ணத்தில் செயல்பட்டு பொதுமக்கள் மீது வழக்கு போட்டிருக்கிறார்கள். இதை உடனடியாக தீர்வு கொண்டு வர வேண்டும். காவல்துறையும் இது பொய் வழக்கு என்று தெரியும். இந்த பொய் வழக்கை ரத்து செய்ய வேண்டும். இந்த பாதை பிரச்சனை தீர்க்க வேண்டும். மற்றும் ஊருக்குள் கிராமத்திற்குள்ள பஞ்சாயத்து பாதை அதையும் அதே தனிநபர் ஆக்கிரமிப்பு செய்கிறார். அப்படி என்றால் ஒரு கிராமத்தையே ஒரு தனிநபர் ஆட்டி படைத்து கொண்டிருக்கிறார் என்றால் இது ஒரு சர்வாதிகாரமாகத்தான் இருக்கின்றது. இது ஆட்சியாளர்களுக்கும் தெரியும். அவர்கள் நேரடியாக அந்த கிராமத்திற்கு வந்து விசாரித்தால் உண்மை நிலவரம் தெரியும். உடனடியாக இந்த பிரச்சனைக்கு மாவட்ட ஆட்சியர் தான் முடிவெடுக்க முடியும் என்ற நம்பிக்கையில் இங்கே வந்து மனு கொடுத்துருக்கிறோம்.
இல்லை, ஆக்கிரமிப்பு செஞ்ச நபர் யார்?
அந்த கிராமத்தினுடைய ஒரு குரூப்பு, ராஜேஸ்வரி குரூப்பு,
விவசாயி விவசாயி ராஜேஸ்வரி, அவன் பேரு
யார் ஏதோ
ராஜேஷ் கொஞ்சம் கொஞ்சம்
தினேஷா, சுரேஷ் சுரேஷ்.
அதாவது ராஜேஸ்வரி குரூப்பில் அவங்க பிள்ளைகள் எல்லாமே
சரி, அவங்க பின்புலம் என்ன இருக்கு? அரசியல் கட்சி அதான் எந்த கட்சியை சேர்ந்தவர்?
பின்பலம் அரசியல் பலத்தோடு செயல்படுறாங்க. அவ்வளோ.
கட்சியெல்லாம் கிடையாது, காசு காசு
அது கட்சி என்ன கட்சின்னு சொல்ல முடியாது. அரசியல் பணபலம் எல்லாம் இருக்கு அவங்ககிட்ட.
பணபலம் தான், பணபலம் கிடையாது, படைபலம்லாம் கிடையாது.
ஆ சொல்லுங்க.
விவசாயம் வந்து இந்த தலைமுறையில் செய்யக்கூடிய பெண் பிள்ளைகள் எங்கள் ஊரில் இருபத்தஞ்சி முப்பது பெண் பிள்ளைகள் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. விவசாய வேலைக்கு போகும்போதே அந்த பாதையில் கல்லை போட்டுட்டு அவங்க மேலேயே கல்லை தூக்கி போட்டதில் இப்போ நாலஞ்சு பெண் பிள்ளைகளுக்கு காலில் காயம் ஏற்பட்டிருக்கு. அவங்கள்ட்ட போய் ஏன் இப்படி செய்கிறீங்கன்னு கேட்க போகும்போது அவங்க தகாத வார்த்தையில், ரொம்ப தரக்குறைவான வார்த்தையில், அதாவது தந்தைக்கு முன்னாடி மகன் கேட்கக்கூடாத வார்த்தை, அம்மாவுக்கு முன்னாடி பையன் கேட்கவே கூடாத வார்த்தையிலெல்லாம் பேசுகிறாங்க. அது ஆக மொத்தம் வன்முறைக்கு தூண்டுறாங்க. ஒன்றுமே கேட்கல சார். ஒரு விவசாயம் பண்ணுறதுக்கு போகிறதுக்கு பாதை கேட்குறோம், அவ்வளோதான். அந்த பாதைக்கு முன்னாடியும் பஞ்சாயத்து பாதை, பாதைக்கு அப்புறமும் பஞ்சாயத்து பாதை, இவர் வழியாக போகிற பஞ்சாயத்து பாதையை மாத்திரம் தடுக்கிறாங்க. இவ்வளோதான் சார் இஷ்யூ. கலெக்டர் மாத்திரம் எங்களுக்கு இந்த ஃபேவர் பண்ணி கொடுக்கணும் சார்.